இன்றைக்கி தினமலரில் ஒரு செய்தி வந்திருக்கு. ஏற்கனவே செய்தி வந்துருச்சு. அதிமுகவில் வந்து ஒவ்வொருத்தவங்களும் தேர்தலில் போட்டியிடுறவங்களுக்கு கட்சியிலிருந்து 5 கோடி ரூபா கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க அப்படின்னு செய்தி வந்திருக்கு. இப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திமுகவில் சொல்ல வேண்டியதில்லை, போன எலெக்ஷன்லேயே 5 கோடி செலவு, நீ 5 கோடி பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் சீட்டே கொடுத்தாங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கவுன்சிலருக்கெல்லாம் 1 கோடி 1 கோடி செலவு பண்ணு, இதுதான் திமுகவில். இப்போ அதிமுகலையும் அது மாதிரி வசூல் பண்ணுறாங்க 5 கோடின்னு செய்தி வந்தது. இப்போ இன்றைக்கி என்ன வந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா, விஜய் அவங்க கட்சியில் 10 கோடி கேட்குறாங்கன்னு செய்தி வந்து தினமலரில் வந்திருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. எதுக்கு நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ஊழல் எங்கே ஆரம்பிக்குதுங்கிறத அரசியல் கட்சிகள் முதல்ல புரிஞ்சுக்கங்க, அரசியல் தலைவர்கள் முதல்ல புரிஞ்சுக்கங்க. எம்ஜிஆர் பேசுகிறேன் நினைக்காதீங்க. அது வந்து ஒரு மாடலாக இருந்தால் நம்மெல்லாம் அப்போ அதை பின்பற்றணுங்கிறதுக்காக தான் நான் அதை சொல்கிறேன். எம்ஜிஆர் 77 கட்சி ஆரம்பித்தார். அப்போ சீட்டு யார் யாருக்கு அப்படிங்கும்போது யார்கிட்டையும் ஒரு பைசா வாங்கலை. சோடா கடை வச்சுருந்தவங்க, ரிக்ஷா ஓட்டினவங்க, ஹோட்டலில் வேலை செஞ்சவங்க, இப்படி உங்களுக்கெல்லாம் எம்எல்ஏ சீட்டு கொடுத்தார். எப்படியா ஜெயிப்பாங்க அவங்கெல்லாம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே இதானாங்க. சாதாரணமாக நிறுத்தினவங்கெல்லாம் யாருன்னே தெரியாதவங்களுக்கெல்லாம் மக்கள் ஓட்டு போட்டாங்க. அவங்ககிட்ட பணம் வாங்கிட்டு சீட்டு கொடுக்கல. எல்லோருக்கும் சீட்டு கொடுத்துட்டு அதில் நிறைய பேருக்கு டாக்டரு, என்ஜினியரு, டிகிரி ஹோல்டர்ஸ் அவங்களெல்லாம் சேர்த்தார். சும்மா இதில் லா டிகிரி படித்தவங்க, வக்கீலுக்கு படித்தவங்க எல்லாத்துக்கும் அந்த வேட்பாளர் பட்டியல் போடும்போது அவங்க டிகிரியோடு போட்டார். BCom, MCom, MBBS, BE, BL அப்படின்னு போட்டார். அதே சமயத்தில் ஏழைகளை விட்டுறக்கூடாதுன்னு சொல்லி சில ஏழைகளுக்கு, படிக்காதவங்களுக்கெல்லாம் சாதாரண ரிக்ஷாக்காரர், சாதாரண தொழிலாளி, கடை வச்சுருக்கிறவங்க அவங்களுக்கும் கொடுத்தார். ஆனால் இவ்வளோ பேர்த்துக்கும் ஒரு பைசா வாங்கிட்டு சீட்டு கொடுக்கல, ஒரு பைசா கூட வாங்கலை. எலெக்ஷன் வரும்போது என்ன சொன்னார் தெரியுமா? கூப்பிட்டு கேட்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, ஒரு பைசா நீங்கள் செலவு பண்ணாதீங்க, ஆளும் கட்சி நாங்கள் செலவு பண்ணுவோம்னாரு. ஊழலின் ஊற்றுக்கண்ணு அங்கே தானே ஆரம்பிக்குது. அதை அவர் புரிஞ்சு வச்ச அளவுக்கு இன்றைக்கி இருக்கிற அரசியல் தலைவர்கள் வரை ஏன் நீங்கள் புரிஞ்சுக்கல? 5 கோடி வாங்குறீங்க, அவன் 5 கோடி செலவு பண்ணணுங்கிறீங்க. அப்போ ஒரு எம்எல்ஏ 10 கோடியை அதில் முதலீடு செஞ்சுட்டு தானே வரான் எம்எல்ஏல. அவன் வந்த உடனே லஞ்சத்தை மக்களிடம் வாங்குவானா வாங்க மாட்டானா? அரசாங்க இது ப்ராஜெக்ட்லாம் கொள்ளை அடிப்பானா அடிக்க மாட்டானா? கவுன்சிலர் 1 கோடிங்கிறீங்க, இன்னொரு கோடி அவன் போய் யார்கிட்ட கையேந்துறான்? தொகுதி மக்கள்கிட்ட கையேந்துறான். செங்கலை வீடு கட்டணும்னு மணலை கொண்டாந்து கொட்டினா ரூபாயை கொடுங்கிறான், ஓட்டு போட்டு வந்துட்டேயே. அப்போ ஊழலும் லஞ்சமும் உருவாகிற இடமே நீங்கள் ஆரம்பத்தில் சீட்டு கொடுக்கும்போது தான். நான் 2009 நான் எம்பி சீட்டு கேட்டிருந்தேன் ராமநாதபுரத்துக்கு ஜெயலலிதா அவர்களிடம். அவர் ஜெயலலிதா அவர்கள் என்னை கூப்பிட்டுருந்தாங்க. கூப்பிட்டுட்டு என்ன கேட்டாங்கன்னா, எவ்வளவு செலவு பண்ணுவீங்கன்னு கேட்டாங்க. என்னால் செலவு எல்லாம் பண்ண முடியாதம்மா, என் கையில் பணம் இல்லை. நான் இப்போ தான் அரசாங்க வேலையை, நான் 2005 தான் விட்டு வந்தேன். நான் இப்போ அரசாங்க வேலையை விட்டு இப்போ தான் வந்தேன். நான் எதுவுமே சம்பாதிக்கலை, என் கையில் ஒன்றும் இல்லை, என்னால் செலவு பண்ண முடியாது. அப்போ எதற்காக நீங்கள் வந்து எலெக்ஷனில் நிற்கிறீங்க அப்படின்னு அவங்க கேட்கும்போது, நான் ராமநாதபுரம் தொகுதியை சேர்ந்தவன், சமீபத்தில் ஊருக்கு போயிருந்தேன். நான் சென்னைக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சு. அங்கே போகும்போது எல்லாமே வறண்ட பாலைவனமாக இருந்தது. நிலத்தடி நீரெல்லாம் 150 அடி 200 அடின்னு போயிடுச்சு. அப்போ ஒவ்வொரு கிராமத்துக்கு போய் குலதெய்வம் கும்பிட போகும்போது அந்த கிராமத்தில் பாதி வீடுகள் மூடி கிடந்தது. அந்த வீடுகள்லாம் ஏன் மூடி கிடக்குன்னு அந்த கிராமத்தில் இருக்கிறவங்ககிட்ட கேட்டேன். அப்போ அவங்க சொன்னாங்க, எல்லாம் பொழப்பு தேடி சென்னைக்கு போயிட்டாங்க, இங்கே பொழப்புக்கு வழி இல்லைன்ட்டாங்க. அப்போ தண்ணீர் இல்லாதது தான் அங்கே வந்து இவ்வளோ பெரிய பாலைவனம் ஆயிடுச்சு. ஏன் நாங்கள் சின்ன வயசாக இருக்கும்போதெல்லாம் அங்கே தண்ணி இருந்தது அப்படிங்கிறத நான் ஆராய்ச்சி பண்ணி, அப்போ கிருதமால் நதிப்பாதை பூரா வீடு கட்டிட்டாங்க. வைகை டேமிலிருந்து உபரி நீர் வந்து திறந்து விட்டாலும் ராமநாதபுரத்துக்கு வர்றதில்லை. அதனால் இதை சரி செஞ்சு எலெக்ஷனில் நின்று ஒரு மக்கள் பிரதிநிதியாகி இதை சரி செய்யணுங்கிற நோக்கத்தோடு தான் நான் வந்து எலெக்ஷனில் நிற்கிறேன். நான் என் கையில் பணம் இல்லைன்னு அவங்க சரி சரி அப்படின்ட்டு சீட்டு கொடுக்கணுன்னே முடிவு பண்ணியிருந்தாங்க. அப்போ கூட இருக்கிறவங்க அவங்க தான் ரெக்கமெண்டேஷன் வச்சுருக்காங்கல்ல, இந்த ராஜகண்ணப்பன் இப்போ இருக்கார்ல, இவரை வச்சு அந்த அம்மாட்ட கொண்டு போய் வேறு ஒரு ஆளை நாங்கள் நிறுத்துகிறோம், அவங்களுக்கு வந்து நானே செலவு பண்ணுறேன், என் ஜாதி ஓட்டுக்களெல்லாம் நான் வாங்கி கொடுக்குறேன்னு ராஜகண்ணப்பன் சொல்லி அவருக்கு சீட்டு வாங்கினாங்க. அப்போ அன்னைக்கு என்கிட்ட ஜெயலலிதா அவர்கள் கேட்கும்போது என்கிட்ட ஒரு பைசா, ஏன்னா செலவு பண்ண விரும்பலை. நான் செலவு பண்ணால் திரும்பி சம்பாதிக்கணுமே. இதை வந்து தமிழ்நாடு அரசியலில் இருக்கிற அரசியல் தலைவர்கள் ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? சீட்டு கொடுக்கும்போதே பணத்தை கொடுன்னு அவன்கிட்ட கேட்டிங்கன்னா அவன் திரும்பி வந்து கொள்ளையடிக்க தானே செய்வான். இது மற்ற கட்சிகளில் இருந்தால் பரவாயில்ல, இன்றைக்கி தினமலரில் டிவிக்கெல்லாம் இப்படி இருக்குன்னு போட்டிருக்காங்க. அது உண்மையாக இருந்தால் மிகவும் வருத்தத்துக்குரிய விஷயம். உங்களை டிவிக்கே வந்து ஒரு புதிய கட்சி, ஒரு புதியவருக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கலாமேன்னு மக்கள் நினைக்கும் போது பழைய அரசியல்வாதிகள் போல் நீங்களும் பணத்தை வாங்கினீங்கன்னா மறுபடியும் ஊழல் நிறைந்த ஆட்சி தான் அமையும். அதனால் விஜய்க்கு சொல்கிறேன், மற்ற கட்சிகளை விட்டுருங்க, அவங்கெல்லாம் பணத்தை வாங்கட்டும், அவங்க பணம் பெருச்சாளிகள். ஆனால் நீங்கள் அப்படி இல்லை. அதனால் விஜய் கட்சியில் யாருக்காவது நீங்கள் சீட்டு கொடுக்கணும்னா அவர்களிடம் பணம் வாங்காதீர்கள். ஒன்று, அவர்களை பணம் செலவு செய்ய விடாதீங்க. செலவே இல்லாமல் மக்கள் ஓட்டு போட்டால் போடட்டும்னு விடுங்க. அப்போத்தான் லஞ்சம் ஊழலை ஒழிக்க முடியும், ஒரு நேர்மையான ஆட்சியை கொண்டு வர முடியும். அதனால தான் நான் சொல்கிறேன், இப்போ காங்கிரஸ் எல்லாம் இருக்கும்போது எவன் சம்பாதிச்சான்? கக்கனும் சம்பாதிக்கல, காமராஜரும் சம்பாதிக்கலையே.
அப்படித்தானே இருக்கணும் எம்எல்ஏக்கள்லாம். அவங்கெல்லாம் மந்திரியாக இருந்தாங்க, மந்திரியாக இருந்தே சம்பாதிக்கல. அது மாதிரி இல்லாமல் என்னைக்கு திராவிடம் வந்ததோ அன்னைக்கு குட்டிச்சவராச்சு. என்னைக்கு கருணாநிதி முதலமைச்சரானாரோ 71 to 76 தான் திராவிடம் குட்டிச்சவரானது. எம்ஜிஆர் வந்து அதை சமப்படுத்தினார், யார்கிட்டையும் பணம் வாங்காமல். இப்போ விஜயும் அந்த தவறை செய்யக்கூடாது. இந்த செய்தி பொய்யாக இருக்க வேண்டும். நிச்சயம் விஜய் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தை அரசியலில் கொண்டு வரக்கூடாது. யாரிடமும் பணம் வாங்காதீர்கள். பணத்திற்கு சீட்டு என்பது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது. அதே மாதிரி செலவு 5 கோடி 10 கோடி செலவு பண்ண விடாதீங்க. எலெக்ஷன் கமிஷன் நிர்ணயிச்சிருக்கான் 50 லட்சம், அப்போ அதுக்கு உட்பட்டு செலவு பண்ணுங்க. அப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா 50 லட்சம் நீங்கள் செலவு பண்ணிங்கன்னா 100 கோடி போதும். 100 கோடி இதில் வாங்கிடுங்க, நன்கொடையாக வாங்குங்கள். அதிலிருந்து தான் நீங்கள் வந்துட்டு குறைந்த அளவில் செலவு செஞ்சாதான் உங்களுக்கு வந்து செலவை குறைத்தால்தான் ஊழல் ஒழியும். அதனால் விஜய் அவர்களுக்கு சொல்கிறேன், சீட்டுக்கு பணம் அதை செய்யாதீங்க. அதிக செலவு அதையும் செய்யாதீங்க. குறைந்த செலவில் உங்களுக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கை வைத்து, மக்கள் உங்கள் மீது இருக்கும் நம்பிக்கையை வைத்து இந்த தேர்தலில் போங்க. தேர்தலில் ஜெயிக்க முடியலையா விட்டுருங்க. எம்ஜிஆர் 1980 நின்னார், கையில் பணம் இல்லை, எலெக்ஷன் செலவுக்கு எம்எல்ஏ சீட்டு கொடுத்தவன்கிட்ட வாங்கலை. தன்னுடைய சத்யா ஸ்டூடியோவே 40 லட்சம் ரூபாய்க்கு அடகு வச்சார. திருச்சி அடைக்கலராஜுங்கிற காங்கிரஸ் பிரமுகர்கிட்ட 40 லட்சம் ரூபாய்க்கு 1980 தன்னுடைய ஸ்டூடியோவை அடகு வச்சு அந்த 40 லட்சம் ரூபாயை தான் எலெக்ஷனுக்கு செலவு பண்ணார். அதனால தான் அங்கே ஊழல் இல்லை. அப்படி எம்ஜிஆர் வாய் பேசாமல் அமெரிக்காவிலேருந்து வந்த உடனே கொள்ளையடிக்க ஆரம்பிச்சிட்டான். மந்திரி இந்திரி இப்போ எம்எல்ஏலாம் அவரால் சரியால் பேச முடியாது அப்படின்னு அதான் உதைச்சார். இன்றைக்கி stalin ஐ கூப்பிட்டு உதைக்க சொல்லுங்கள், அவன் என்ன கேட்பான்னு தெரியுமா? நான் உனக்கு 5 கோடி கொடுத்து தானே என் சீட்டு வாங்கினேன், நான் ஒரு 5 கோடி செலவு பண்ணியிருக்கேன், அந்த 10 கோடியை நான் சம்பாதிக்க வேணாமா? இவங்களால் கேள்வி கேட்கவே முடியாது. அன்னைக்கு எம்ஜிஆர் அடித்தார். ஏன் அடித்தாருன்னா, நான் தான் உன்கிட்ட பணம் வாங்கினேன்னா, நீ செலவு பண்ணையா எலெக்ஷனுக்கு, நீ முதலீடே பண்ணலையா, அப்புறம் எந்த இதோட பணம் வாங்குற அப்படின்னு சொல்லி தான் மந்திரிகளை உதைத்தார். இந்த மாதிரி விஜய் வந்து ஒரு புதிய விடியலை நோக்கி போகணும். தயவு செய்து எலெக்ஷனுக்கு வந்து பணத்தை வாங்கிட்டு சீட்டு கொடுக்காதீங்க.